மருக தண்ணீர் ஒருவர் மீத்திறார் நம்முடைய ஐயநூறு தமிழகத்தினுடைய சட்டப்பேரவையில் வேளாண் துறைக்கென தனி பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிற அண்ணன் எம்ஆர் கே அவர்கள் இதவர் நம்முடைய கிராமத்திற்கு வந்திருக்கிறார் பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கிற தமிழ் குழு அண்ணன் திருமாவற்றிருக்கிறார் விவசாயிகளுக்கு இளவச உரம் இலவச உரம் இளவரச உரம் வழங்கிய கைகள் விவாதிக்கையுடைய கைகள் வேங்கையின் மைந்தருடைய கைகள் முக்கத்து உட்டு வேங்கையின் மைந்தருடைய கைகள் ஐயனு संनो कृपा

சீர்படுத்தி வருகிறார் செம்மைப்படுத்தி வருகிறார் என்ற தொகுதியை மேம்படுத்தி வருகிறார் அப்படிப்பட்ட நிலையில் உங்கள் கோரிக்கையை ஏற்று மாண்பு முறை அமைச்சரவர்கள் இப்போதாக இந்த இணைப்பு சாலையை நமக்கு உருவாக்கி தருவார் என்ற நம்பிக்கை உள்ளது அண்ணன் அவர்கள் இணைப்பு சாலைக்கு நீங்கள் வழங்கிய மனுவை அண்ணன் அவர்களின் கவனத்திற்கு கொடுத்திருக்கிறேன் நான் பேசு முடிச்சு கொடுக்குறேன் பேசி முடிச்சுட்டு நமது சொன்னால் நமது சின்னம் எம்பிஐ சின்னம் அந்த தளபதி அவர்களின் வாழ்த்து கிடைத்த பற்றம் ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை தின்னால் அவசே எம்.ஆர்.சி அவர்கள் வாழ்த்து கிடைக்க பெற்ற சுதந்திரம் அய்யனூர் 111 மங்களம் அகதியர் அகமயர் அய்யர் அமிரகன் கனிவேணி அவர்கள் புள்ள சின்னங்கள் அகதியர் அகமயர் அய்யர் உபாய சேவை சமூக வழங்குகிறார் நன்றி இந்த தேர்ல் நேம் நெருங்கியான ஒரு சூடளி நாட்டுக்கு நெருக்கடியான ஒரு சூழலில் நடைபெறுகிறது இது தனியவர் ஒருவர் வெற்றி பெறுவது பற்றிய ஒரு தேர்தல் அல்ல நாட்டை காப்பதா வேண்டாமா ஜனநாயகத்தை காப்பதா வேண்டாமா அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு காப்பதா வேண்டாமா சமூக நல்லிணக்கத்தை காப்பதா வேண்டாமா என்கிற கேள்விகளுக்கு விடை காணப்படும் ஒரு தேர்தல் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த மோடி இவை அனைத்தையும் தீர்குலைத்து விட்டார் சீர்கெடுத்து விட்டார் ஆகவேதான் ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடந்தே போனார் மணிப்பூரில் இருந்து மகாராஷ்டிரா வரை நடந்தார் அதை தொடங்கி வைத்தவர் தமிழ்நாடு உள்ளவர் வாங்குவது அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது என்றெல்லாம் நம்முடைய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் இந்த யுத்தத்திற்கு காரணம் ஏன் மோடி ஆட்சிக்கு வரக்கூடிய கொஞ்சம் அமைதாருங்க மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தார் ஒரு நம்பர் ஒரே நாடு ஒரே கட்சி ஒரே ஆட்சி இதுதான் மோடியோட விருப்பம் அதாவது தமிழ்நாடு மாநிலம் இருக்கக்கூடாது ஆந்திரா இருக்கக்கூடாது அப்படியே இருந்தாலும் மாநில கட்சிகள் இருக்கக்கூடாது மாநில கட்சிகள் இருந்தால் இப்ப பாருங்க அவங்களால வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியல இங்க திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தான் இங்க வருவாரு பிஜேபி தான் இங்க ஒண்ணு பண்ண முடியல அதெல்லாம் கொடியை கொஞ்சம் மறைக்கிறீங்க அதனால கொண்டு வருவதற்கு பிஜேபி திட்டமிட்டு இருக்கிறது அப்படி ஆனால் திமுக அரசு பிஜேபி எதிர்க்கிற காரணத்தினால் அரசை கரைச்சிட்டு கவர்னர் ஆக்கி கொண்டு வந்து நேரடியாக மோடி கண்ட்ரோல்ல வச்சிருக்கார் மோடி கண்ட்ரோல்ல கண்ட்ரோல வந்து அதுதான் கவர்னர் ஆரம்ப வண்டியே போட்டு ஒரு சின்ன சின்ன மசோதாவை கூட கையெழுத்து போட மாட்டேங்கிறார் ஒன்படியே வந்து அவர் வழக்கு ஒன்றை இடவில் வந்த பிறகு மந்திரி ஆகணும் கையெழுத்து அவர் பதவியேற்பு நடத்தணும் போற மோடி சொல்றதுனால இப்போ மோடி கட்சிக்கு அவங்க வேட்பாளராக நேற்று நான் தங்கியிருக்கிற ஊர்ல சிதம்பரம் பக்கத்துல டி தண்ணி ஊர்ல கட்சிக்காரத்தை வீட்டை தங்கியிருந்தேன் திடீர்னு ஒரு அஞ்சு ஆறு பேர் வந்து நாங்க இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அதாவது வருமான வரித்துறையை கண்டவங்க இங்க பணம் வைக்கிறீங்களா தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு அந்த வீடு வீடா ஒரு கீழே ஒரு வீடு இருக்கு அந்த வீட்டில் எல்லா ரூமையும் திறந்து பார்த்து பாத்ரூம் கட்டின திறந்து பார்த்து அதாவது நான் கோடி கோடியாக பணத்தை கொண்டாந்து வச்சுட்டு செலவு பண்ணி நம்ம செலவு பண்ணிட்டுலாம் நம்மளுடைய தோழர்களை சொல்லி கொடுக்குறாங்க ஆனா நம்மளை பயமுடுத்துறாங்க பாருங்க காற்று வச்சுக்கிட்டு செலவு பண்றாங்க அப்படின்னு இந்த தேர்தலில் ரத்து பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க நாம ஜெயிச்சுருவோங்கறதுனால அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இது நம்ம இத்தனை தேர்தல் இருந்திருக்கோம் இது வந்து நடந்ததே கிடையாது வருமான வரித்துறை வந்து ரெய்ப மோடி ஆட்சி மிகவும் மோசமான ஆட்சி ஒரு நாசகார ஆட்சி அந்த ஆட்சி நீடிக்க கூடாது அந்த ஆட்சி நீடித்தால் மீண்டும் மோடி ஆனால் ரேஷன் கடைகள் அவங்க கட்சி கொள்கையை ஏன் மக்களுக்கு இரவரசு அறிக்கை கொடுக்கணும் ஏன் மலிவான விலைகளை நீங்க பொருள் கொடுக்கணும் இதனால அரசாங்கம் நஷ்டம் கொடுக்க கூடாது இதுதான் அவங்க கொள்கை அதே மாதிரி நூறு நாள் வேலை அது காங்கிரஸ் காலத்துல கொடுத்தாங்க மன்மோகன் சிங் இருந்தப்போ காந்தி பேர் திட்டம் இருக்கு அந்த திட்டத்தை மெந்த மெந்த அழிச்சிட்டு வர்றாரு மோடி நூறு நாள் கிடைக்குதா வேற அந்த ஐம்பது நாளாக தான் கிடைக்குதா அதுக்கு காரணம் மோடி பண்டு கொடுக்குற குண் இந்தியா புரா தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா புறா இந்த திட்டத்தை ஒழிக்க பாக்குற ஒழிக்க வேணே ஒழிக்க பாக்குறாங்க கொடுக்க கூடாது அடுத்து இடஒதுக்கீடு கொள்கை

அவ்வளவு மோசமான அவன்வான் விரும்புனது அவன் அவன் அதான் திரும்புறான் சீனா காரம் பாம்பு கிரியை சாப்பிடலாம் சொன்னாங்க அதுக்கு போய் அவங்கள அடிக்க முடியுமா இவங்க பசு மாட்டை வந்து அந்த கண்டு குட்டி ஓரம் தைக்கு விட்டு பாலை கரைஞ்சிக்கறந்து குடிக்கிட்டு சொல்றாங்க அது கண்ணுக்கு ஏமாத்துறது பாவமா அதிகமாறா தாவப்போற மாட்டை கையை கிண்டறதுக்கு பாழுமா எது பாருன்னு சொல்லுங்க ஒரு குழந்தை பால் குடிக்கணும் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாதுன்னா அது பெரிய துரோகம் இல்லையா அந்த மாதிரி கண்ணு துண்டி பால் பிடிக்கிறதை தடுத்துட்டு பாட வந்து உறிஞ்சி குடிக்கிறவங்க கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்களை சொல்றாங்க அவ்வளவு மோசமான ஒரு அரசியல் பண்ணக்கூடிய கட்சி அதனால்தான் தளபதி அதை எதிர்த்து நிற்கிறார் அதனால்தான் ராகுல் காந்தி எதிர்த்து நிற்கிறார் அதனால்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்த்து நிற்கின்றன அதனால்தான் மதிமுக எதிர்க்கிறது தான் விடுதலை சிறுத்தை இருக்கிறோம் எனவே இந்த தேர்தல் யாரு அல்ல இந்த தேர்தல் இந்த நாட்டை காப்பதா வேண்டாமா அரசமைப்பு சட்டத்தை கா வேண்டாமா மோடியை வீட்டுக்கு அனுப்புவா வேண்டாமா என்பதுதான் இந்த தேர்தல் எனவே இவ்வளவு நாட்கள் நீங்கள் ஓட்டு பெற்றது எவ்வளவு முக்கியமோ அதைவிட ஆயிரம் மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த தேர்தல் கலைஞர் உரிமை தொகையை தர்றாரு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் பயன்படுறாங்க இன்னும் ஒரு சில பெண்களுக்கு கிடைக்கிறதில் நாற்பது லட்சம் பேர் விண்ணப்பம் போட்டு வச்சிருக்காங்க இதை பரிசீலனை பண்ணிட்டு இருக்காரு அண்ணன் எல்லாருக்கும் கிடைக்கணும் கொடுக்கணுங்கிறதா அவருடைய முயற்சி இவன் ஒரே நாடு ஒரே ஆட்சி போட்டு விட்டா இங்க கவர்னர் ஆட்சி தான் வரும் கவர்னர் ஆட்சி வந்தால் உரிமைத்தவன் நின்று போயிடும் கட்சியில் இலவச பயணம் நின்று பெயரும் எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை அண்ணன் தளபதியின் கரத்தை வலுப்படுத்த ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை வானை சின்னத்திலே முத்தரையிட வேண்டும் இந்த முறை வெற்றி பெற்றுவிட்டால் போன முறை மூவாயிரம் ஓட்டு அது கூட காட்டுமனார்குடி தொகுதி மக்களால் தான் உங்களால் தான் நம்ம ஜெயிக்கவே முடியுது அதுக்காக நான் எப்போதும் புவனகிரி தொகுதி அதற்காக நான் புவனகிரி மக்களும் நிறைய வாக்களித்திருக்கிறீர்கள் போன முறை கொஞ்சம் குறைஞ்சு போச்சு எப்பவுமே கூடுதலாக இருக்கும் போன முறை குறைஞ்சு அந்த நிலை அந்த நிலை வரக்கூடாது லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும் சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் வெற்றி பெற்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சொந்தமாக பான செல்லும் கிடைத்துவிடும்

நம்ம அண்ணன் திருமாவும் படித்தாங்க ஆமா நாளைக்கு நீங்க அந்த மாதிரி வளர்ந்து உயர்ந்திருக்கிறோம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்